ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழணும்னு சொன்னால் அரச இலை பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவி உறவு என்பது மிகவும் புனிதமான ஒன்றாக இருக்கிறது. அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் ஒருவரை வந்து விட்டு ஒருவர் பிரியாமல் வந்து என்றுமே இணைந்தே வாழ்வாங்க. இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா சமத்துவம் பேசுகிறோம் என்ற எண்ணத்தில் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே வந்து அதிகப்படியான கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விரைவிலேயே வந்து பிரிஞ்சு செல்லக்கூடிய சூழ்நிலையும் வந்து உண்டாகிறது. பிரிந்த தம்பதிகளாக இருந்தாலும் சரி, அடிக்கடி வந்து சண்டை போடக்கூடிய தம்பதிகளாக இருந்தாலும் சரி, அரச இலையை வச்சு எப்படி பரிகாரம் செய்தால் ஒற்றுமையுடன் வாழலாம்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் வந்து விட்டு கொடுத்து ஒருவரை வந்து புரிந்து கொண்டு நடந்தாலே அவங்களுக்குள்ள வந்து சண்டை சச்சரவு என்றுமே வந்து வராது. ஆனால் இன்றைய காலத்துல வந்து திருமணமான ஒரே மாதத்துல வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கூட பிரியக்கூடிய தம்பதிகளும் வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் வந்து புரிந்து கொள்ளாமல் சண்டை போட்டு கொண்டு கூட இருக்கக்கூடிய தம்பதிகளும் வந்து இருக்கிறாங்க. ஒன்றாக சேர்ந்து வாழ வேணும், சந்தோஷமாக வாழணும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்தால் போதும். இந்த பரிகாரத்துக்கு அரச இலை வேண்டும். இந்த அரச இலையை வியாழக்கிழமை அன்று தான் வந்து அரச மரத்துல இருந்து பறிக்கணும். அன்றைய நாளில் வந்து தேய்பிறை அஷ்டமி, தேய்பிறை நவமி, கரிநாள் இது போன்ற எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அதே போல அரச மரத்துல இலைகளை பறிக்கக்கூடிய நேரம் ராகு காலமாகவும் யமகண்ட நேரமாகவும் இருக்கக்கூடாது. பறித்து வந்த அரச இலையை வந்து தண்ணீர்ல சுத்தமாக வந்து கழுவிட்டு ஈரம் இல்லாமல் துடைச்சிட்டு பூஜை அறையில வைத்து விடுங்க. மறுநாள் அதாவது வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு அதுக்கு பிறகு பூஜை அறையில் வழக்கம் போல் பூஜையை வந்து நீங்கள் செய்துட்டு காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து சந்தனத்தை போட்டு அதில் வந்து பன்னீரை ஊற்றி கரைத்து கொள்ளுங்க. பிறகு அதில் வந்து ஜவ்வாது பொடியையும் வந்து சேர்த்து நன்றாக வந்து கலந்து கொள்ளுங்க. இப்போ இந்த சந்தன விழுதை வந்து ஒரு குச்சியில் எடுத்து நம்ம வந்து சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த அரச இலையில கணவனின் பெயரை வந்து முதல்ல எழுதணும். மற்றொரு அரச இலையில பார்த்தீங்கன்னா மனைவியின் பெயரை வந்து எழுதணும். இப்பொழுது வந்து அந்த ஒரு தாம்பூல தட்டை எடுத்து அதில் பச்சரிசி அல்லது வெள்ளை சர்க்கரையை வந்து பரப்பி அதற்கு மேல் முதல்ல வந்து கணவனின் பெயர் எழுதிய பிறகு வந்து இலையை வைத்து அந்த இலைக்கு மேலே மனைவியின் பெயரையும் எழுதிய இலையை வந்து வைக்கணும். பிறகு வந்து இதன் நுனி பகுதி வந்து வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். இப்படி வச்சுட்டு வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து அடுத்ததாக குல தெய்வம், இஷ்ட தெய்வம்னு சொல்லி அனைத்து தெய்வங்களையும் வேண்டிட்டு, அதாவது இணை பிரியாமல் மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அடுத்த வாரம் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை திரும்பவும் அதே போல வந்து இலையை பறித்து வந்து சுத்தம் செய்துட்டு வெள்ளிக்கிழமை பழைய இலையை வந்து எடுத்துட்டு அதை பிறகு வந்து நீங்கள் அந்த புதிய இலையை வைக்கணும். பழைய இலையை வந்து சுருட்டி ஒரு மஞ்சள் நிற துணியில் மூட்டையாக கட்டி உங்களுடைய திருமண ஆடைகள் இருக்கும் இடத்துல வந்து நீங்கள் வைக்கலாம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏழு வாரங்கள் நீங்கள் செய்யணும். ஏழு வாரங்களும் நீங்கள் வந்து சேகரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த இலைகளை வந்து மூட்டையாக கட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து போட்டு திருமண ஆடைகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நிரந்தரமாக வச்சு விடணும். இப்படி செய்வதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையே வந்து எந்தவித சண்டை சச்சரவுகளும் வராது. பிரிந்த நிலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க. முழு நம்பிக்கையோடு கணவனும் மனைவியும் இந்த ஒரு அரச இலை பரிகாரத்தை செய்தாலே போதும், தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மன வருத்தமும் வந்து நீங்கி பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாங்கன்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.